ஒண்ணாது இறையருள் ஞானம் நன்னி தேசுறும் அதனால் முன்னை சிற்றறிவு ஒளிந்து சேர்ந்து நேசமோடு உயர்பரத்து நிற்பது ஞான நெட்டை. ஞான நெட்டை. இப்போ இது வரைக்கும் ஞானத்தின் பயனெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டார். ஞானத்தின் பயனையெல்லாம் சொல்லி இப்போ என்ன சொல்றாருங்க? நிட்டை மறிவினோர், நெட்டை மறிவினோர், பரமுத்தியை பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பாசமாம் ஞானத்தாலும் பாச ஞானத்தாலும் படர்பசு ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் ஈசனை உணர ஒண்ணாது. ஈசனை உணர ஒண்ணாது. ரெண்டு ஞானத்தால பெருமான அனுபவிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? ஈசனை உணர ஒண்ணா இறையருள் ஞானம் நன்னி, இறையருளாகிய பதிஞானம் நன்னிய நிலையில, பெற்ற நிலையில தேசுரும் அதனால், அந்த பதிஞானத்தின் வாயிலாக என்ன செய்யும்? தேசு என்பதற்கு ஒளின்னு பேரு, ஒளி. அந்த ஒளி பொருந்திய அந்த பா பதி பதிஞானத்தினாலே முன்னை சிற்றறிவு ஒளிந்து. இது வரைக்கும் ஆன்மாவுக்கு என்ன இருந்தது? சிற்றறிவா இருந்துச்சு. முன்னாடி சிற்றறிவா இருந்தது. அது இப்ப என்ன ஆயிடுச்சு? நீங்கிருச்சு. பதிஞானம் வந்ததுனால சிற்றறிவு என்ன ஆயிடுச்சு? நீங்கி. முன்னை சிற்றறிவு ஒளிந்து நேசமோடு. நேசம்னா என்னது? நேசப்பொருள் ஒண்ணுதான், சிவம்தான். நேயம் நேசம்னா ஒண்ணுதான். அனுபவ பொருள் எது? சிவம் தான். சிற்றறிவு நீங்கிருச்சுனாவே என்ன வந்துடும்? சிவத்தை போய் சார்ந்துரும், சிவத்தை போய் சார்ந்துரும். நேசமோடு உயர் பரத்து நிற்பது, நேசமாகி சிவத்தோடு கூடி நிற்கின்ற உயர்ந்த நிலை. பரம்னா மேலான நிலை. அந்த நிலைக்கு என்ன பேரு? ஞான நெட்டை. ஞான நெட்டை. அப்போ பாச ஞானத்தால அவனை அனுபவிக்க முடியாது, பசு ஞானத்தால அனுபவிக்க முடியாது. பதிஞான வாய்த்த நிலையில பாசஞான பசுஞானத்தை விட்டு, பாசஞானத்தை பசுஞானத்தை விட்டு சித்தறிவு பெண்ணாயிருச்சு, பேரறிவு ஆகி திருவருள் விளங்க திருவருள் வழியாக சிவத்தை அடைந்து நிற்கின்ற நிலைக்கு பரமுத்தி என்று பெயர். பரமுத்தி என்று பெயர் என்று இந்த எண்பத்தி நாலுல சொல்றாரு. அன்பு, அன்புதான் இங்க அன்பு. அன்புக்குரிய பொருள் எது? சிவம் தான். நேய பொருள் ஒன்று தான். நேயம்னு சொன்னாவே சிவம் தான். நம்ம அன்பு செலுத்தணும்னா எதை மேல செலுத்தணும்? சிவத்து மேலதான் அன்பு செலுத்தணும். வேற எது மேலேயும் அன்பு செலுத்தக்கூடாது.
அப்போ வீட்டெல்லாம் என்னங்க பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி வரணும், வரத்தான் செய்யுது. சரி, விளம்பிய வகையில் இது உபாய நெட்டை. அது எப்போங்க நமக்கு வர்றது? நீங்க சொல்றதை பார்த்தா இப்போதைக்கு வர மாதிரி தெரியலையே. அப்ப என்ன செய்யலாம்? உண்மை நெட்டை இல்லாட்டி பரவாயில்லையா, உபாய நெட்டையிலையாவது நெல்லு. உண்மை நெட்டை நிற்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? உபாய நெட்டையில நிற்கணும். உபாய நெட்டையில் நின்னாதான் உண்மை நெட்டைக்கு போக முடியும். புரியுதா இல்லைங்களா? அப்போ என்ன செய்யறாருங்க? உபாய நெட்டை விளம்பிய வகையில் நெட்டை மேவிடல் அரிதேல். மேல சொன்னபடி விளம்பிய என்னது? மேல எத்தனாவது பாட்டுல எண்பத்தி நாலுல சொன்ன வகையில நெட்டை மேவுதல் எப்படிப்பட்டிருக்கு? அரிது. சொல்றதெல்லாம் சொல்லிட்டு ரெண்டு நிமிஷத்துல போயிட்டீங்க, யார் யா நிக்கிறதே அப்படின்னு கேட்கறமா இல்லையா? அரிது. விளம்பிய வகையில் நெட்டை மேவுதல் அரிதேல். அப்ப என்ன செய்யலாம்? உபாய நெட்டிலையாவது இல்லை. என்ன செய்யறதுங்க? உண்மையா நிக்க முடியலன்னா நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து திருநீரை பூசிட்டு கூட்டத்தில் போய் நின்னுக்கோ, அது என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு நடக்கும்யா. திருநீரை பூசிட்டு போனாவே அந்த திருநீர் என்ன செய்யும்? அந்த வேலையை செய்யும். தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாம தொட்டாலும் நெருப்பு சுடும், நெருப்பு சுடும். அது மாதிரி திருவேடத்தை போட்டுட்டோம்னா அது நம்மளை என்ன செய்யும்? நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் உன்னை கொண்டு போய் நீங்கள் எங்கே நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திடும். அது அதை செய்யும், அந்த வேலையை அது செய்யும். அதனால் என்ன செய்யறார்? உபாய நெட்டை, உபாய விளம்பிய வகையில் நெட்டை மேவிடல் அரிதேல்.